जय सद्गुरुनाथ महाराज की जय। कृष्णो रक्षतु नो जगत्त्रयगुरु कृष्णं नमस्याम्यहं। कृष्णेन अमरशत्रवो विनिहिताः कृष्णाय तुभ्यं नमः। कृष्णादेव समुत्थितं जगदिदं कृष्णस्य दासोऽस्म्यहं। कृष्णे तिष्ठति सर्वमेतदखिलं हे कृष्ण रक्षस्व माम्। बद्धे अञ्जलिना नतेन शिरसा गाद्रैः सरोमोद्गमैः कण्ठेन स्वरगद्गतेन नयनेन उत्कीर्णबाष्पाम्बुना नित्यं त्वच्चरणारविन्दपादयुगलध्यानामृतस्वातिनाम् अस्माकं सरसीरुगाक्षसततं सम्पद्यतां जीवितं। हे गोपालक हे कृपाजलनिधे हे सिन्धुकन्यापते हे कंसान्तक हे गजेन्द्र करुणापारीण हे माधव हे रामानुज हे जगत्त्रय गुरो हे पुण्डरीकाक्षमां हे गोपीजननाथ पालय परं जानामि न त्वं विना। भक्तबाय भुजङ्गगारूढमणिः त्रैलोक्यरक्षामणिः गोपीलोचनचातकाम्बुदमणि सौन्दर्यमुद्रामणिः यः कान्तामणि रुक्मणि कनककुजध्वन्द्वैकभूषामणि श्रेयो देवशिखामणिर्दिशदनो गोपालचूटामणिः। शत्रुच्छेदैकमन्त्रं सकलमुपनिषद्वाक्यसम्पूज्यमन्त्रं संसारोद्धारमन्त्रं समुपजिततमःसङ्गनिर्याणमन्त्रं सर्वैश्वर्यैक्यमन्त्रं व्यजनभुजङ्गसन्त्रष्टसन्त्राणमन्त्रं जिह्वे श्रीकृष्णमन्त्रं जप जप सततं जन्मसाफल्यमन्त्रं। मज्जन्मफलमिदं मधुकैटभारे मत्प्राप्तनीयमदानुग्रह एष एव त्वद्भृद्य भृद्य परिचारक भृद्य भृद्य भृद्यस्य भृद्य इति मे स्मरलोकनाथ। हे नाथ नारायण वासुदेव श्रीकृष्ण भक्तप्रिय चक्रपाणे श्रीपद्मनाभाच्युतकैटभारे श्रीराम पद्माक्ष हरे मुरारे। ஸ்ரீமத் பாகவத மகாபுராணத்தில் 5வது ஸ்கந்தம் 18வது அத்தியாயம் வருஷங்களை தனித்தனியாக வர்ணித்தல். ஸ்ரீ சுகர் கூறுகின்றார், பரீட்சித், பத்ராசுவ வருஷத்தில் தர்மதேவனின் புதல்வரான பத்ரஸ்ரவஷ் என்பவரும் அவரது முக்கிய அணுக்கத் தொண்டர்களும் பகவான் வாசுதேவரது தர்மமே வடிவான ஹயக்ரீவர் எனப்படும் திருமூர்த்தியை உயர்ந்த சமாதி நிலையில் தங்கள் இதயத்தில் இருத்தி பின்வரும் மந்திரங்களை ஜபித்து கொண்டு துதிக்கின்றார்கள்.
பத்ரசிவசும் அவரது சேவர்களும் துதிக்கின்றனர். பிரணவ மந்திரத்தின் உட்பொருளும் அஞ்ஞான இருளை அகற்றி மெஞ்ஞானம் அளிப்பதன் மூலம் அனைத்து ஜீவராசிகளுக்கும் பரிசுத்தம் அளிப்பவரும் தர்மஸ்வரூபருமான பகவான் தர்மரை வணங்குகிறோம். இறைவருடைய திருவிளையாடல்களே மிகவும் ஆச்சரியமானவை. இந்த ஜீவராசி, அதாவது மனிதன், அனைத்து உலகங்களையும் அழித்து கொண்டிருக்கும் காலத்தை தான் நேரில் பார்த்து கொண்டிருந்த போதிலும் பார்க்காதவன் போலிருக்கிறானே. அற்பமான உலகியல் விஷயங்களை அனுபவிக்க விரும்பி பாவமான எண்ணங்களை நினைத்து அதில் சிக்கி தன் கைகளினாலேயே தங்கள் மகன், தந்தை ஆகியவர்களின் சடலங்களை தீக்கிரையாக்கினாலும் தான் மட்டும் இன்புற வாழ நினைக்கிறார்களே. தவறான செயல்களை செய்வதற்கென்றே உயிர் வாழ விரும்புகிறானே, இது மிகவும் வியப்புக்கு உரியதல்லவா? படித்தறிந்த அறிஞர்கள் இவ்வுலகம் நிலையற்றது என்கின்றனர். உண்மையை கண்டு தெளியும் ஆன்ம ஞானிகளும் அவ்வாறேதான் காண்கின்றனர். ஆனாலும் பிறப்பற்றவனான இறைவா, தங்களது மாயையினால் இவ்வுலகமே மயங்கித்தான் இருக்கிறது. தாங்களோ அனாதியானவர். தங்களது செயலும் விந்தையானதே. அவ்வாறான தங்களை வணங்குகிறேன். இறைவா, தாங்கள் உண்மையில் எந்த செயலும் செய்யாதவர், மாயை என்னும் மறைப்பு அற்றவர். ஆனாலும் இவ்வுலகின் ஆக்கல், அருளல், அழித்தல் என்றும் மூன்று செயல்களையும் தாங்களே செய்வதாகவே தான் கொள்ளப்படுகிறது. உண்மைதான். ஆனால் இதில் வியப்பதற்கு ஒன்றுமில்லையே. ஏனெனில் அனைத்து ஜீவராசிகளாகவும் விளங்கும் நிலையில் தாங்கள்தான் அனைத்து செயல்களுக்கும் மூல காரணம் ஆவீர்கள். ஆனால் அதே சமயம் அனைத்தையும் கடந்து நிற்கும் தூய வடிவில் இந்த காரியங்கள், காரணங்கள் ஆகிய எதிலும் ஒட்டாது நிற்கிறீர்கள். பிரளய காலத்தில் தமோ குணமே உருவெடுத்து வந்ததோ என்னுமாறு இருந்த அசுரன் ஒருவனால் வேதங்கள் திருடிச் செல்லப்பட்ட பொழுது பிரம்மதேவர் வேண்ட மனித உடலும் குதிரை முகமும் கொண்ட ஹயக்ரீவ வடிவம் தாங்கி அவ்வசுரனை வதைத்து வேதங்களை ரசாதளத்திலிருந்து திரும்ப எடுத்து வந்து அளித்தீர்கள். இவ்வாறு வீணாகாத செயற்கரிய செயல்கள் புரியும், நினைத்ததை நினைத்தபடி நிறைவேற்றவல்ல சத்திய சங்கல்பரான தங்களை வணங்குகிறேன். ஹரிவம்சத்திலும் பகவான் நரசிம்ம வடிவத்துடன் விளங்குகிறார். இவ்வடிவத்தை அவர் மேற்கொண்டதன் காரணத்தை பின்னர் 7வது ஸ்கந்தத்தில் பிரகலாதன் சரித்திரத்தில் கூறப்போகிறேன். இறைவனே கண்டு உகக்கும் அந்த திருமேனியை பாகவத சிரோன்மணியான பிரகலாதாழ்வான் ஹரிவம்சத்தில் உள்ள மற்ற சான்றோர்களுடன் பற்றற்ற இடையறாத சீரிய பக்தி பெருக்குடன் உபாசனை புரிகிறார். இந்த பிரகலாதாழ்வான் சான்றோர்களுக்குரிய அனைத்து சீரிய நற்குணங்களும் படைத்தவர். இவர் தன் சீரிய ஒழுக்கத்தினாலும் நன்னடத்தையினாலும் தைத்திய குலம், தானவ குலம் என இரண்டு குலங்களையும் தூய்மையாக்கி உள்ளார், புனிதமாக்கி உள்ளார். அவர்கள் இந்த மந்திரத்தையும் துதிகளையும் தானே கூறி வழிபடுகின்றனர்.
ஓம்கார பொருளே இறைவா நரசிங்கரே, தங்களுக்கு வணக்கங்கள். அக்னி சூரியன் முதலிய ஒளிகளுக்கெல்லாம் ஒளியாக விளங்குபவரே வணக்கம். வஜ்ரப்படை போன்ற உறுதியான நகங்கள் கொண்டவரே, வஜ்ரம் போன்ற பற்களை உடையவரே, தாங்கள் எங்கள் கண்ணெதிரில் காட்சி அளிப்பீர்களாக. கர்ம வாசனைகளை களைந்து அழிப்பீராக, களைவீராக. அஞ்ஞான இருளை ஒழிப்பீராக, ஒழிப்பீராக. ஓம் ஸ்வாஹா. ஸ்வாஹா என்கிற ஆருதி ஸ்வரூபர், எங்களது உடல் பொருள் ஆவி யாவும் தங்கள் அடைக்கலமே, அடைக்கலமே. பயமற்ற நிலையையே எங்களுக்கு அளிக்க எங்கள் இதய கமலத்திலேயே விளங்குவீராக. ஓம் ஷ்ரௌ என்னும் மந்திரப் பொருளே. இறைவா, உலகம் அனைத்திற்கும் நன்மையே உண்டாகட்டும். தீயவனும் கொடுமையை தள்ளிவிட்டு நல்லறிவு பெறட்டும். அனைத்து ஜீவராசிகளும் ஒன்றுக்கொன்று நல்லதையே நினைக்கட்டும். நல்ல மனது நிலைக்கட்டும். அனைவரும் பிறருக்கு நன்மையே செய்யட்டும். எங்களது மனது என்றும் நல்லற நெறியிலேயே செல்லட்டும். எங்கள் புத்தி எந்த ஒரு பயனையும் எதிர்பாராது பற்றற்ற நிலையில் பகவான் ஸ்ரீ ஹரியிடம் செல்லட்டும். இறைவா, எங்களுக்கு எதனிடத்திலும் பற்றுதல் உண்டாகக்கூடாது. ஒருவேளை அவ்வாறு உண்டாவதாயின் தங்கள் இறை அடியார்களிடமே அந்த பற்று உண்டாகட்டும். வீடு, மனைவி, மக்கள், செல்வம், உற்றார் உறவினர் என்று இவர்களிடம் ஏற்படக்கூடாது. தனது உயிர் நிலைக்க வேண்டி மட்டும் இவ்வுடலை காப்பதற்காக தானாக கிடைத்ததை கொண்டு மனநிறைவு பெற்று வாழும் மனவடக்கம் கொண்ட ஒருவன் எவ்வளவு விரைவில் சித்தி எனப்படும் தன்னிறைவு பெறுகிறானோ அவ்வளவு விரைவில் புலன்களை மகிழ்விப்பதிலேயே நாட்டம் உள்ளவன் தன்னிறைவு பெறுவதில்லை. நீரை போன்று தூய்மையாக்கும் பகவானது திருவிளையாடல்கள் பற்றிய கதைகள் அந்த இறையடியார்களின் இணக்கத்தினால் கேட்க கிடைக்கின்றன. அந்த கதைகள் பகவானது நிகரற்ற பெருமைகளையும் செயல்களையும் விளக்குகின்றன. அந்த கதைகளை திரும்ப திரும்ப கேட்போரின் காதுகள் வழியாக இறைவன் இதய கமலத்தை அடைந்து அவர்களது உடலை பற்றி இருக்கும் வியாதிகளையும் மனம் பற்றிய ஆதிகளையும் மற்றும் உள்ள மாசுக்களையும் துடைக்கிறார். அத்தகைய இறையடியார்களின் இணக்கத்தை எவன்தான் வேண்டாம் என்பான்? எவ்வளவு பகவானிடமிருந்து எவ்வித பயனையும் எதிர்பாராத பற்றற்ற பக்தி இருக்கிறதோ அவனிடத்தில் தர்ம சிந்தனை, நல்லறிவு முதலிய அனைத்து நற்குணங்களுடன் தேவர்கள் எல்லோரும் குடியிருக்கின்றனர். ஆனால் இறையன்பு அற்றவனிடத்தில் சான்றோர்களுக்கு உரிய அந்த குணங்கள் எவ்வாறு வரும்? அவன்தான் பற்பல விதமான நினைவுகளை கற்பனை செய்து கொண்டு அற்பமான உலகியல் விஷயங்களை நோக்கி எப்பொழுதும் ஓடிக்கொண்டிருக்கிறானே. மீன்களுக்கு தண்ணீர்தான் மிகவும் தேவையானதும் பிரியமானதும் ஆகும். அதுபோல சாட்சாத் பகவான் ஸ்ரீ ஹரிதான் அனைத்து ஜீவராசிகளுக்கும் பிரியமான ஆன்மா.
அவரை விட்டுவிட்டு ஒருவன் எவ்வளவுதான் மதிப்புள்ளவனாக இருந்தாலும் வீடு வாசல் என உலகியல் பற்றுதல் கொள்வானாகில் அப்பொழுது அந்த தம்பதிகளின் பெருமை வயது முதிர்ந்தவர்கள் மூத்தவர் என்பதானாலேயே ஆகுமேயன்றி குணத்தால் ஆகாது. ஒருவனுக்கு அவனது நற்குண நற்செயல்களினாலேயே பெருமையை அன்றி வயது முதிர்ச்சியினால் அல்ல. ஆகவே அசுரர்களே, உலகியல் மாசு, பற்று, வருத்தம், கோபம், ஆணவம், விருப்பு, பயம், எளிமை, மன உளைச்சல் ஆகியனவற்றிற்கு காரணமான பிறப்பு இறப்பு என்கிற சம்சார சக்கரத்தை வழிநடத்தும் வீடு வாசல் முதலியனவற்றை விட்டொழித்து பகவான் நரசிம்மனது திருவடிகளை சரணம் பற்றுங்கள். அதுதான் பயங்களை போக்கும் பயமற்ற இடம். கேதுமால வருஷத்தில் மகாலட்சுமிக்கும் சம்வத்சரம் என பெயர் கொண்ட பிரஜாபதியின் புதல்விகளுக்கு அவர்களது விருப்பம் நிறைவேறச் செய்ய பகவான் காமதேவரது, அதாவது மன்மதன் திருமேனி கொண்டு வாசம் செய்கிறார். இரவின் அபிமானி தேவதைகளான பெண்கள், பகல் அபிமானி தேவதையான புதல்வர்கள் ஆகிய இவர்களின் எண்ணிக்கை மனிதர்களது 100 வருட ஆயுளின் பகலிரவுக்கு சமமானது. அதாவது 36,000 வருடங்கள். அவர்கள்தான் இந்த கேதுமால வருஷத்தின் தலைவர்கள். இந்த பெண்கள் பகவான் ஸ்ரீமன் நாராயணனது சிறந்த அஸ்திரமான சுதர்சன சக்கரத்தின் வலிமை கண்டு மிகவும் பயந்ததனால் ஒவ்வொரு வருடத்தின் முடிவிலும் அவர்களது கர்ப்பங்கள் சிதைந்து விழுந்து விடுகின்றன. இங்கு பகவான் காமதேவன் தனது அழகிய ஒய்யார நடை, தேனொழுகும் அழகிய புன்முறுவல், மனங்கவர் இனிய கண்ணோக்கு, உயரத் தூக்கி சற்றே வளைந்து காணும் அழகிய புருவங்கள், மனத்தை கவர்ந்திழுக்கும் திருமுக மண்டலங்கள் ஆகியவற்றினால் அழகே வடிவெடுத்த மகாலட்சுமியை மகிழ்வித்து தானும் மகிழ்ச்சியில் திளைக்கிறார். மகாலட்சுமி பகவானது மாயையே வடிவான இரவு காலங்களில் சம்வத்சரன் என்னும் பிரஜாபதியின் புதல்விகளான இரவு அபிமானி தேவதைகளுடனும் பகல் நேரத்தில் அவர்களது கணவர்களான பகல் அபிமானி தேவதைகளுடனும் உயர்ந்த சமாதி யோகத்தினால் பின்வரும் மந்திரங்களை கூறி ஆராதித்து துதிக்கின்றனர். எந்த பகவான் இந்திரியங்களை செயல்படுத்துகிறாரோ, அனைத்து உயர்ந்த வஸ்துக்களின் திருவுருவமாக விளங்குகிறாரோ, சகல கல்யாண குணங்களும் நிரம்பியவரோ, கிரியாசக்தி, ஞானசக்தி மற்றும் சங்கல்பம், அதன் நிறைவான முடிவு முதலிய மனத்தின் இயல்புகள் மற்றும் அதன் விஷயங்கள் ஆகிய அனைத்திற்கும் தலைவரோ, கண் முதலிய 11 இந்திரியங்கள், அதற்கான 5 விஷயங்கள் ஆகிய 16 கலைகள் கொண்டவரோ, வேதங்களில் கூறப்பட்ட வேள்வி முதலிய நற்கர்மங்களால் அடையப்படுகிறவரோ, அன்னமயமாகவும் அமுதமயமாகவும் அனைத்தாகவும் விளங்குபவரோ, மனவலிமை, உடல் வலிமை, புலன் வலிமை என வலிமையே வடிவானவரும், அழகே உருவெடுத்து வந்தார் போல அழகானவரும், பகவான் காமதேவனை ஓம் ஹ்ராம் ஹ்ரீம் ஹ்ரூம் ஓம் என்னும் மந்திரங்களை மனத்தாலும் வாக்காலும் கூறி உடலால் மீண்டும் மீண்டும் வணங்குகின்றோம். அதாவது மனம், வாக்கு, உடல் என்னும் முக்கரணங்களாலும் வணங்குகிறோம். பகவானே ஸ்ரீஹரி, தாங்கள் பொறிபுலன்களின் தலைவர். உலகில் பெண்கள் கடுமையான விரதங்களை மேற்கொண்டு தங்களை விடுத்து வேறு கணவன்மார்களை அடைய தங்களையே சேவிக்கின்றனர். ஆனால் அந்த கணவன்மார்கள் தங்களது அன்பான மக்கட்செல்வம், பொன், பொருள், ஆயுள் இவற்றை காக்க திறனற்றவர்கள். ஏனெனில் அவர்கள் தம் விருப்பம் போல எதையும் செய்ய சக்தியற்ற அடிமைகள், சுதந்திரமற்றவர்கள் அல்லவா? எவன் யாதொரு பயமும் இன்றி தன்னையும் பயந்து வாடும் மக்களையும் காக்கிறானோ அவனல்லவா உண்மையான தலைவன். அவ்வாறான தலைவர் தாங்கள் ஒருவரேதான். வேறொரு தலைவன் இருப்பதாக வைத்துக்கொண்டால் அப்பொழுது அவர்கள் ஒருவரை கண்டு மற்றொருவர் பயம் கொள்ள நேரிடும். ஆகவே அவன் ஆன்ம லாபமான பகவானை அடைவதன்றி மற்ற எந்த ஒரு லாபத்தையும் உயர்வாக கருத மாட்டான். இறைவா ஸ்ரீஹரி, எந்த ஒரு பெண் தங்கள் திருவடிக்கமலங்களை பூஜிப்பதை தவிர வேறு எதுவுமே விரும்ப மாட்டாளோ அவளது விருப்பங்கள் அனைத்தும் தாமாகவே பூர்த்தியாகின்றன. ஆனால் எவளொருவள் ஏதாவது ஒரு பொருளை விரும்பி அதை அடையத் தங்களை பூஜிக்கிறாளோ அவளுக்கு தாங்கள் அந்த ஒரு பொருளை மட்டுமே அளிக்கிறீர்கள். அதை பெற்று அனுபவித்து பின் அது அழியும் போது அதற்காக மிகவும் வருந்துகிறாள். அதாவது நாம் விரும்பி பெறும் பொருள்கள் என்றுமே அழியும் தன்மை உள்ளதால் இறைவனிடம் நாமாக எதையும் கேட்கக்கூடாது. ஆனால் அவராக தரும் பொருள் என்றுமே அழியாதது. எவராலும் வெற்றி கொள்ள இயலாதவரே ஸ்ரீஹரி, இந்திரிய இன்பங்களையே விரும்பும் பிரம்மா, ருத்ரன், தேவர்கள், அசுரர்கள் முதலிய அனைவரும் என்னை பெற விரும்பி கடுந்தவம் புரிகின்றனர். ஆனால் தங்களது திருவடித்தாமரைகளையே பெற விரும்பும் இறையடியார்களை தவிர வேறு எவரும் என்னை பெற முடியாது. ஏனெனில் என் மனம் தங்கள் ஒருவரிடம்தான் ஈடுபாடு கொண்டுள்ளது. அடியார்களை என்றுமே நழுவவிடாத அச்சுதா, அத்துணை பெருமை வாய்ந்த தாங்கள் அனைவரும் கொண்டாடும் எந்த ஒரு மலர்க்கரத்தை பக்தர்கள் திருமுடிகளின் மேல் வைக்கிறீர்களோ அந்த மலர்க்கரத்தை எனது திருமுடியிலும் வைத்து அருளுங்கள். உயர்ந்தவரே, தாங்கள் என்னை தங்கள் திருமார்பில் ஸ்ரீவத்சம் என்னும் மருவாக தாங்கி நிற்கிறீர்கள். ஆதலால் என்னிடம் தாங்கள் மிகுந்த அன்பு கொண்டிருக்கிறீர்கள் என்பது தெரிகிறது. ஆனால் தாங்களோ அனைத்தும் செய்ய வல்லவர். தாங்கள் தங்கள் மாயையை ஏற்றுச் செய்யும் திருவிளையாடல்களின் உட்கருத்தை யாரே அறியவல்லார்?
ரம்யக வருஷத்தில் பகவான் அதன் அதிபதியான வைவஸ்வத மனுவிற்கு முன்பு தனக்கு மிகவும் பிரியமான மத்ஸ்ய மீன் உருவை காட்டியுள்ளார். இப்பொழுதும் அந்த மனு பகவானது மீனுருவை மிகுந்த பக்தியோடு உபாசனை செய்கிறார். இந்த பின்வரும் மந்திரத்தை ஜபித்துக் கொண்டே துதிக்கவும் துதிக்கிறார். சத்துவகுணமே வடிவான முக்கிய பிராணனாக, சூத்ராத்மாவான ஹிரண்ய கர்ப்பனாக, மனவலிமை, புலன் வலிமை, உடல் வலிமை இவைகளுக்கு காரணமான ஓம் என்னும் பிரணவத்தின் மூலப்பொருளாக அனைத்திலும் உயர்ந்தவராக விளங்கும் பெருத்த மீன் வடிவம் தாங்கிய பகவானான தங்களுக்கு திரும்ப திரும்ப வணக்கங்கள். பிரபுவே, பொம்மலாட்டக்காரன் பெயரளவில் பெண் வடிவம் தாங்கிய மரக்கட்டைகளான பொம்மையை ஆட்டி வைப்பது போல தாங்கள் நாதமயமான வேத கயிறுகளால் இவ்வுலகம் அனைத்தையும் தன்வயமாக்கி ஆட்டி வைக்கிறீர்கள். ஆகவே தாங்கள்தான் அனைத்தையும் தாங்கி இயற்றுபவர். இந்திரன் முதலிய உலக பாலர்களும் தங்களை காண இயலவில்லை. ஆனால் தாங்களோ அனைத்து ஜீவராசிகளின் உள்ளும் பிராணனாகவும் வெளியில் காற்றுருவிலும் எப்பொழுதும் உலா வந்து கொண்டிருக்கிறீர்கள். தங்களுடைய ஒலி வடிவம்தான் வேதமாக திகழ்கிறது. முன்பு ஒரு சமயம் பொறி புலன்களின் அபிமான தேவதைகளான இந்திராதி தேவர்களுக்கும் பிராண வடிவான தங்களுக்கும் இடையே ஒரு போட்டி நடந்தது. தாங்கள் தனியே வெளியேறினீர்கள். அப்பொழுது அவர்கள் தனித்தனியாகவும் ஒன்று கூடியும் மனிதர்கள், பசுபக்ஷிகள், தாவரங்கள், அசையும் அசையா பொருட்கள் என எத்தனையோ உடல்களுண்டோ அவற்றை எல்லாம் எவ்வளவோ முயற்சி செய்தும் உயிரெழுத்து காப்பாற்ற முடியவில்லை. அதாவது பிராணரூபனான பகவான் உள்ளிருப்பின் இவ்வுடல் முதலியன இயங்கும், அன்றேல் அவை இயங்கா. பிறப்பற்றவரே, முன்பு தாங்கள் என்னோடு கூட அனைத்து பயிர் பச்சைகள், மூலிகைகள், செடிகொடிகள் ஆகியவற்றின் நிலைகளான இப்பூமியையும் சேர்த்து தனது வலிமையினால் சுமந்து கொண்டு பெரிய அலைகளுடன் கூடிய பிரளயகால கடலில் மிகுந்த மகிழ்ச்சியோடு நீந்தி விளையாடினீர்களே. தாங்கள் இந்த பிரபஞ்சத்தின் அனைத்து ஜீவராசிகளையும் இயக்குபவர். அவ்வளவு சிறப்புமிக்க தங்களுக்கு எனது வணக்கங்கள். ஹிரண்மய வருஷத்தில் பகவான் ஆமை வடிவு தாங்கி விளங்குகிறார். அங்கு வசிப்பவர்களுடன் கூடி பித்ரு தேவதைகளின் தலைவரான அரியமா என்பவர் பகவானுக்கு பிரியமான அந்த ஆமை வடிவ மூர்த்தியை உபாசிக்கிறார். இந்த மந்திரத்தை எப்பொழுதும் உச்சரித்தவாறு துதிக்கிறார். எந்த பகவான் சத்துவகுணமே முழுமையாக நிரம்பியவரோ, பிரளய நீரிலேயே நீந்தி விளையாடுவதால் நிலையான ஓரிடமும் அற்றவரோ, எங்கும் நிரம்பியவர் ஆதலால் இதுதான் எனது குறிப்பிட்டு கூற முடியாத இடமுடையவரோ, முக்காலங்களையும் கடந்து நிற்பவரோ, எங்கும் நீக்கமர நிறைந்து அனைத்திற்கும் ஆதாரஸ்தானமாக ஓம்கார வடிவினராக விளங்கும் ஆமை வடிவே ஏற்ற அந்த பகவானுக்கு திரும்ப திரும்ப வணக்கம். எம்பெருமானே, பல பல வடிவில் கண்ணுக்கு புலனாகும் இந்த பிரபஞ்சம் உண்மையில் பொய்தான். ஆகவே இதன் வடிவம் எண்ணில் அடங்காதது. ஆனாலும் இது மாயையினால் வெளித்தோன்றும் தங்களது திருவடிவமே. அவ்வாறு சொல்லுக்கு அடங்காத திருமேனி கொண்ட தங்களுக்கு எனது வணக்கங்கள். கருவில் தோன்றுவன, வியர்வையில் தோன்றுவன, முட்டையிலிருந்து பிறப்பன, நிலத்தை பிளந்து கொண்டு வெளித்தோன்றும் தாவர இனம் மற்றும் அசையும் அசையா பொருட்கள், தேவர்கள், முனிவர்கள், பித்ருக்கள், பூதங்கள், இந்திரியங்களின் தொடர்பு உடையவர்கள், விண்ணுலகம், ஆகாயம், பூமி, மலை, நதி, கடல், தீவுகள், கிரகங்கள், நட்சத்திரங்கள் என்றெல்லாம் அழைக்கப்படுபவர்கள் தாங்கள் ஒருவர்தானே. தங்களது திருநாமங்கள், திருவுருவங்கள், மேற்கொள்ளும் வடிவங்கள் எல்லாம் கணக்கற்றவை. கபிலர் முதலிய சாங்கிய தத்துவம் உணர்ந்த முனிவர்கள் தாங்கள் 24 தத்துவங்கள் கொண்டவர் என ஒரு கணக்கு கூறியுள்ளனர். எந்த உண்மை தத்துவம் அறிந்தபின் எந்த கணக்கும் நில்லாது ஒழியுமோ அந்த தத்துவமும் உண்மையில் தங்கள் சொரூபமே. இவ்வாறு சாங்கிய யோக சித்தாந்த வடிவினராக விளங்கும் தங்களுக்கு எனது வணக்கங்கள். உத்திரகுரு வருஷத்தில் பகவான் வேள்வி திருமேனியரான யஜ்ஞவராக மூர்த்தியாக வீற்றிருக்கிறார். பூமி பிராட்டி அந்த உத்தரகுரு வருஷத்தில் உள்ள மக்களுடன் அசைவற்ற பக்தியோடு பகவானை மிக உயர்ந்த இந்த மந்திரத்தை ஜபித்த வண்ணம் துதிக்கிறார். வேத மந்திரங்களின் உண்மை பொருளாக விளங்குபவரும் வேள்வி தம்பம், அதாவது யூபஸ்தம்பம் இல்லாத யாகம் என்னும் வேள்வி ரூபனாகவும், வேள்வி தம்பம் உள்ள கிரது என்கிற வேள்வி ரூபனாகவும் விளங்குபவரும், வேள்விகளுக்கான பொருள்கள் அனைத்தையும் தனது திருமேனியில் கொண்டவரும், மகாபுருஷரும், கர்மங்களின் தூய பயனை அளிப்பவரும், 3 யுகங்களின் வடிவு, அதாவது 3 நுகத்தடி அளவு கொண்டவருமான வராகமூர்த்தியை திரும்ப திரும்ப வணங்குகிறேன். வேள்விச்சாலையில் வேள்வி செய்பவர்கள் அரணிக்கட்டையில் மறைந்துள்ள அக்னியை நன்கு கடைவதன் மூலம் வெளிக்கொண்டு வருவது போல சத்துவம் முதலிய குணங்களின் காரியமாகிய உடல் முதலியவைகளின் செயலூக்கம், அதிலுள்ள ஈடுபாடு, அதன் பயன் இவைகளால் மறைக்கப்பட்டுள்ள பகவானது திருவடிவத்தை காணும் ஆசையினால் மெத்த படித்த அறிஞர்கள் தங்களது பகுத்தறிவு கொண்ட மனமென்னும் மத்தினால் உடல், புலன்கள் முதலியவற்றை கடைகின்றனர், அதாவது நன்கு ஆராய்கின்றனர். இவ்வாறு கடையப்பட்டவுடன் தன் உருவ ஜோதியை வெளித்தோன்றச் செய்யும் பரமனான தங்களுக்கு நமஸ்காரம். நல்ல ஆராய்ச்சி மற்றும் யமம் நியமம் முதலிய யோக பயிற்சிகளினால் அசைவற்ற நிச்சயமான உறுதியான புத்தி படைத்த சான்றோர்கள் திரவியம், கிரியை, ஹேத்து இந்த புலன்களை இயக்கும் தேவதைகள், அயனம் அதாவது உடல், ஈஸ்வரன், காலம், கர்த்தாவான அகங்காரம் முதலிய மாயையின் செயல்களைக் கண்டு இவை அனைத்தும் பொய், இறைவனே மெய் என ஆராய்ந்து பகவானுடைய எந்த ஒரு உண்மை சுரூபத்தை உறுதிப்படுத்துகின்றனரோ மாயையின் தொடர்பற்ற சொரூபத்தை உடைய அந்த இறைவனான உம்மை திரும்ப திரும்ப வணங்குகின்றேன்.
இரும்பு ஒரு ஜடப்பொருள், ஆனால் அந்த காந்தக்கல்லின் எதிரில் சுற்றுகிறது. அதுபோல ஜடமான மாயை இறைவனது இயக்கத்திற்கு ஏற்றவாறு இவ்வுலகை படைத்தல், காத்தல், அழித்தல் என்னும் செயல்களை தன் குணங்கள் வாயிலாக செய்து வருகிறது. ஆனால் இறைவனோ இவை எதிலும் தொடர்பு கொள்வதில்லை. அவர் விருப்பு வெறுப்பற்றவர், அனைத்திற்கும் சாட்சியாக இருப்பவர். இவ்வாறு அனைத்து குணங்களுக்கும் செயல்களுக்கும் சாட்சியாக விளங்கும் தங்களுக்கு நமஸ்காரம். அனைத்து உலகங்களுக்கும் காரணபூதரான ஆதிவராக மூர்த்தி தாங்கள். ஒரு யானை மற்றொரு யானையை தள்ளுவது போல போரில் தங்களை எதிர்த்த இரண்யாக்ஷகனை கீழே தள்ளி துதைத்து பூமியான என்னை தங்களது கோரைப்பள்ளி நுனியில் வைத்துக்கொண்டு ரசாதலத்திலிருந்து பெரிய கடலின் மேலில் தூக்கி வந்தீர்கள். அவ்வாறு அனைத்து சக்திகளுக்கும் பொருந்திய பிரபுவான தங்களை திரும்ப திரும்ப வணங்குகின்றேன். ஸ்ரீமத் பாகவத மகாபுராணம் 5வது ஸ்கந்தத்தில் 18வது அத்தியாயம் முற்றிற்று. ஆழ்வார் திருவடிகளே சரணம். திரு நம்மாழ்வார் அருளி செய்த 5ஆம் திருவாய்மொழி 8ஆம் பத்து மாயக்கூத்தா என்று தொடங்கும் பாசுரங்கள். பெருமான் வடிவழகை நேரில் காண வேண்டி என் விடாயெல்லாம் தீரும்படி காணவாராயே என்று அரட்டி கூப்பிடுகிறார் ஆழ்வார். மாயக்கூத்தா வாமனா வினையேன் கண்ணா கண் கைகால் தூய செய்ய மலர்களா ஜோதி செவ்வாய் முகிழதா சாயல் சாமத்திருமேனி தன்பாசடையா தாமரை நீள வாசத்தடம் போல் வருவானே ஒரு நாள் காணவாராயே. காணவாராயென்றென்று கண்ணும் வாயும் துவர்ந்து அடியே நாணி நன்னாட்டு அலமந்தால் இறங்கி ஒரு நாள் நீ அந்தோ காணவாராய் கருணாயிருதிக்கும் கருமா மாணிக்கம் நாள் நன்மலை போல் சுடர்சோதி முடிச்சேர் சென்னியம்மானே. முடிசேர் சென்னியம்மா நின்மொய் பூந்தாமன் தந்துழாய் கடிசேர் கன்னிப் பெருமானே என்றென்றேங்கி அழுதக்கால் படிசேர் மகரக் குழைகளும் பவளவாயும் நாள் தோளும் துடிசேரிடையும் அமைந்ததோர் தூநீர் முகில் போல் தோன்றாயே. உன் ஜோதி வடிவம் என் நெஞ்சுள் நிறைந்து விட்டது. தூநீர் முகில் போல் தோன்றும் நின் சுடர் கொள்வடிவும் கனிவாயும் தேநீர் கமலக்கண்களும் வந்தன் சிந்தை நிறைந்தவா மாநீர் வெள்ளிமலை தன்மேல் வன்கார் நீல முகிலும் போல நூநீர் கடலும் துயில்வானே எந்தாய் சொல்ல மாட்டேனே. உன் திருவடிகள் இரு இளஞ்சூரியர்கள் போன்று என் மனதில் உள்ளது. சொல்ல மாட்டேன் அடியேன் உன் துளங்கு ஜோதி திருப்பாதம் எல்லையில் சீரிளஞாயிறு இரண்டு போல் என் உள்ளவா அல்லலென்னும் இருள் சேர்தற்கு உபாயம் என்னே ஆழிசூழ் மல்லை ஞாலம் முழுதுண்ட மாநீர் கொண்டல் வண்ணனே.
கொண்டல் வண்ணா குடக்கூத்தா என் முன் தோன்ற மாட்டாயா? கொண்டல் வண்ணா குடக்கூத்தா வினையேன் கண்ணா கண்ணா என் அண்டவண்ணா என்று என்னை ஆள கூப்பிட்டு அழைத்த கால் விண்தன்மேல் தான் மண்மேல் விரி நீர் கடல் தான் மற்றுந்தான் தொண்டனேன் உன்கழல் காண ஒரு நாள் வந்து தோன்றாயே. அம்மானே, என்னை அடிமையாக்கிக் கொள்வாய். வந்து தோன்றாயன்றேல் உன் வையம் தாய மலரடிக்கீழ் முந்து வந்து யான் நிற்ப முகப்பே கூவி பணிகொள்ளாய். செந்தன் கமல கண் கை கால் சிவந்த வாயோர் கருஞாயிறு அந்தமில்லா கதிர்பரப்பி அலர்ந்ததொக்கும் அம்மானே. மேகக்கூட்டங்களை ஒக்கும் உருவினன் வரவில்லை. ஒக்கும் அம்மான் உருவமென்று உள்ளம் குழைந்து நாள் நாளும் தொக்க மேகப் பல்குழாங்கள் காணுந்தோறும் தொலைவன் நான். தக்க ஐவர் தமக்காய் அன்று ஈரைம்பதின் மர் தாழ் சாய புக்க நல் தேர் தனிப்பாகா வாராய் இதுவோ பொருத்தமே. பூமி பாரம் தீர்க்க அவதாரம் எடுத்தவன் எனக்கு என்ன செய்ய நினைக்கிறானோ? இதுவோ பொருத்தம். மின்னாழிப்படையாய் ஏறும் இறைஞ்சிறைப்புள் அதுவே கொடியா உயர்ந்தானே என்றென்றேங்கி அழுதக்கால் எதுவேயாக கருதுங்கொள் இம்மா ஞாலம் பொறை தீர்ப்பான் மதுவார் சோலை உத்தம மதுரை பிறந்த மாயனே. எல்லா பொருள்களிலும் இடத்திலும் உள்ள பெருமாளே, உன்னை எங்கு காண்பேன்? பிறந்த மாயா பாரதம் பொருதமாயா நீ இன்னே சிறந்த கால் தீ நீர்வான் மண் பிறவுமாய பெருமானே கரந்த பாலுள் நெய்யே போல் இவற்றுள்ளெங்கும் கண்டுகொள் இறந்து நின்ற பெருமாயே உன்னை எங்கே காண்பேனே என்றும் மகிழ்ச்சியுடன் இருப்பார்கள். எங்கே காண்கேன் மண் துழாயம்மான் தன்னை யான் என்றென்று அங்கே தாழ்ந்த சொற்களால் அந்தன் குருகூர் சடகோபன். செங்கேள் சொன்ன ஆயிரத்துள் இவையும் பத்தும் வல்லார்கள் இங்கே காண இப்பிறப்பே மகிழ்வர் எல்லியும் காலையே. ஆழ்வார் திருவடிகளே சரணம். ஸ்ரீஹரையே நமஹ. ஸ்ரீஹரையே நமஹ. ஸ்ரீஹரையே நமஹ.